வணக்கம், Viji's Kitchenல இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்து 5 மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு பேனுக்கு மாற்றிடுங்க. 1/4 கப்பு தேங்காய் நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் வறுத்துட்டு மாவில் சேர்த்துக்கலாம். எள்ளு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளை எள்ளு வேணாலும் சேர்த்துக்குங்க. எள்ளு 4 ஸ்பூன், அதையும் வறுத்துட்டு மாவில் சேர்த்துடுங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பாகு வேண்டியதில்லை. நல்லா கரைச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு 1/4 ஸ்பூனு, ஏலக்காய் 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்ச்சின வெல்லத்தை இதில் ஊற்றிட்டு நல்லா ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும். மிதமான சூடு வந்த உடனே 1 ஸ்பூன் நெய் சேர்த்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் பிள்ளையார் பிடிச்சிட்டு தான் கொழுக்கட்டை எப்பயுமே பிடிப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிட்டு அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். எல்லா கொழுக்கட்டையும் உருட்டிட்டு வந்துடலாம். இப்போ இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்போ தான் எடுக்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சோம்னா போதும், சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.